பின்னங்களாக சதவீதங்கள் percentage as fraction சதவீதங்களை பின்னங்களாகவும் எழுதலாம். இதை நாம் எவ்வாறு செய்ய முடியும்? இப்போது சில எடுத்துக்காட்டுகளை பார்ப்போம். முதல் உதாரணம் 20%. 20% என்றால் 100இல் 20 என்று அர்த்தம். இது இவ்வாறு வரைபடத்தில் காட்டப்பட்டுள்ளது. இந்த வரைபடத்தில் ஒரு பெரிய சதுரம் உள்ளது. இந்த சதுரம் 10 வரிசைகள் மற்றும் 10 நெடுவரிசைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அதாவது வரைபடத்தில் மொத்தம் 100 சிறிய சதுரங்கள் உள்ளன. அவற்றில் 20 மட்டும் வண்ணம் தீட்டப்பட்டுள்ளன. இது 20% என்று அழைக்கப்படும். இப்போது நாம் இந்த பெரிய சதுரத்தை வேறு விதத்தில் குறிப்பிடலாம். நாம் இந்த சதுரத்தை ஒரு பின்னமாக காட்டலாம். அந்த பின்னம் என்னவாக இருக்கும்? அது 100க்கு 20ஆக இருக்கும். இப்போது நாம் 20 கீழ் 100ஐ அதன் எளிமையான வடிவத்தில் எழுதுகிறோம். இதை நாம் எவ்வாறு செய்ய முடியும்? நாம் தொகுதி மற்றும் விகுதி இரண்டையும் 20ஆல் வகுத்தால் நாம் 5க்கு 1 என பெறுவோம். 1/5 பின்னமானது அதன் எளிய வடிவத்திற்கு வந்துள்ளது. வழக்கமாக நாம் சதவீதத்தை ஒரு பின்னமாக எழுதும் போதெல்லாம் அதை அதன் எளிய வடிவத்தில் எழுதுகிறோம். இப்போது அடுத்த உதாரணத்தை பார்ப்போம். இது 70%. இதை 100இல் 70 என்று எழுதலாம். இப்போது இதை அதன் எளிய வடிவமாக மாற்றுவோம். நாம் விகுதி மற்றும் தொகுதி இரண்டையும் 10ஆல் வகுப்போம். மேலும் நமக்கு 7/10 கிடைக்கும். இதன் பொருள் 70% என்பதாகும். இதனை 7/10 என்றும் எழுதலாம். இப்போது அடுத்த உதாரணம் சற்று சிக்கலானது. 6.5% என்பதற்கு நாம் 6 மற்றும் அரை என தொகுதியை எழுதுகிறோம். அதாவது 6 மற்றும் அரை வகுத்தல் 100 ஆகும். இங்கே தொகுதி ஒரு கலப்பு பின்னமாக உள்ளது. எனவே இதை முறையான பின்னமாக மாற்றுவோம். 6ஐ 2ஆல் பெருக்கினால் 12 கிடைக்கும். மேலும் 12உடன் 1ஐ கூட்டினால் 13 ஆகும். இப்போது 13/2 என்பது புதிய பின்னமாகும். விகுதியில் இன்னும் 100 இருக்கிறது. எனவே 6.5% என்பது 13/200க்கு சமம் என்று அர்த்தம். இதை எளிமையான வடிவமாக குறைக்க முடியுமா? இல்லை. இது ஏற்கனவே அதன் எளிய வடிவத்தில் உள்ளது. இது போன்ற மேலும் ஒரு உதாரணமாக 5¼ பங்கு என்பதை எடுத்துக்கொள்வோம். அதாவது 5 மற்றும் 4இல் 1 ஆகும். நாம் இங்கே மீண்டும் அதே விஷயத்தை மேற்கொள்வோம். 5 மற்றும் 4இல் ஒரு பங்கு தொகுதிக்கு செல்லும், 100 என்பது விகுதிக்கு செல்லும். இது ஒரு கலப்பு பின்னமாகும். நாம் அதை ஒரு முறையான பின்னமாக மாற்றுவோம். 5ஐ 4ஆல் பெருக்கினால் 20 வருகிறது.
20 கூட்டல் 1 என்பது 21 ஆகும். எனவே 21 கீழ் 4 என்பது புதிய தொகுதி ஆகும். பின்னர் விகுதியில் 100 உள்ளது. எனவே இப்போது இது 21 கீழ் 400 என்று ஆகிறது. இந்த பின்னம் அதன் எளிமையான வடிவத்தில் உள்ளது. நாம் இதை மேலும் குறைக்க முடியாது.